இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட் பண்ணுறதை பார்க்கலாம். அளவு பிளொஸ் இல்லாமல் எப்படி வந்து இப்போ அளவு ஒருத்த ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா அதை ஞாபகம் வச்சு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு ப்ளவுஸ் அவங்க கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த அளவு வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த ப்ளவுஸ்க்கு வந்து நமக்கு அந்த அளவுக்கு தேவையே இல்லை. அதை இப்போ எப்படி கட் பண்ணுறதுங்கிறத வந்து பார்ப்போம். நல்லா நீட்டாக அயன் பண்ணிக்கிறோங்க. இப்போ அந்த ரெண்டு கிளாத்தாக இருக்கிறத நாலு கிளாத்தாக வந்து மடிச்சுக்கிறோங்க. கை வந்து முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். இப்போ தையலுக்கு வேணுங்கிற அளவு வந்து எடுத்துக்குவோம். இப்போ நான் ஒரு ஒரு அரை இன்ச்சு வந்து தையலுக்கு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ கையோட அளவு வந்து சொல்கிறேன். பத்தரை இன்ச்சு கையோட அளவு. நான் பதினோரு இன்ச்சு வைக்கிறேன். மேலே வந்து எனக்கு அரை இன்ச்சு நான் பிடிச்சி தைப்பேன், அதனால வந்து பதினோரு இன்ச்சு வைக்கிறேன். இந்த பதினோரு இன்ச்சிலேருந்து நமக்கு வந்து இந்த லென்த்து, அதாவது அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குறோம். எட்டு இன்ச்சு இருக்குது. அந்த எட்டு இன்ச்சிலேருந்து கரெக்டாக மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி இறக்குங்க. எல்லாருக்கும் இதே அளவு தான் வரும். த்ரீ ஃபோர்த்துக்கு வந்து மூன்றரை இன்ச்சு தான் வரும். நான் அஞ்சு இன்ச்சுக்கு மேலே கை வந்து அஞ்சு அஞ்சரைக்கு மேலே போயிட்டாலே மூன்றரை இன்ச்சு தாராளமாக வைக்கலாம். நீங்கள் ஒரு நாலு இன்ச்சு கை வைக்கிறதா இருந்தால் மூணு இன்ச்சு அவங்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை பார்த்து வச்சுக்கிறோங்க. இது வந்து கை சுற்றளவு வந்து அஞ்சரை. இந்த ஆம்கோல் சுற்றளவு வந்து பாருங்கள், கரெக்டாக உங்களுக்கு வந்து ஆறே முக்கால் ஏழு இன்ச்சு ஏழே காலுக்கு மேலே வந்தது. நான் ஏழரை இன்ச்சு அந்த ஏழே கால் இன்ச்சு வைக்கிறேன். அவங்களுக்கு ஆம்கோல் அளவு வந்து நம்ம அந்த மூன்றரை எடுத்திருக்கோமே அதில் தான் ஆம்கோல் கரெக்டாக வரும். அதில் வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிக்கிறோங்க இந்த அஞ்சரைக்கு நேர. இப்போ இது வந்து எத்தனை தையலுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். மூணு தையல் போட்டு கொடுப்பேன். நான் வந்து மூணு நாலு தையல் கூட போட்டு கொடுப்பேன். அந்த அளவுக்குள்ள தையல் வந்து இது வந்து இப்போ நம்ம எடுத்த பதினோரு இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க தையலோடு சேர்த்து. இப்போ இந்த மூன்றை எடுத்திருக்கோமே அதுலேருந்து அந்த கரெக்டாக வளைவு மாத்திரம் வந்து ஒழுங்காக போட்டுக்கிறோங்க. இதில் ஒழுங்காக போடலைன்னு சொன்னால் தான் உங்களுக்கு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் சுருக்கம் அங்கங்கே வரும். இதை மாத்திரம் கரெக்டாக பார்த்து போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த நம்ம எடுத்துருக்கிறதுல வந்து கரெக்டாக கை ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ நான் வந்து அளவு எடுக்காமல் இது பண்ணுறேன். இது வந்து ஒரு ஒரு ரெண்டே கால் இன்ச்சுக்கு எடுத்துக்கிறோங்க. ரெண்டே கால் இன்ச்சுக்கு மேலே வந்து அதை அப்படியே வந்து குடஞ்சி கட் பண்ணுறதுக்கு நம்ம எங்கே ஆம்கோல் அளவு எடுத்துருக்கோமோ அதில் கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுங்க. நான் நிறைய கட்டிங் ப்ளவுஸ் வந்து போட்டிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு, பழைய வீடியோ பார்க்காதவங்களுக்கு இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இதுதான் கை குடையிறதுக்கான அகலம். அவ்வளோதான் கையோட அளவு. இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோம். இதுக்கு வந்து அளவு வந்து ப்ளவுஸே இல்லை.
இப்போ சென்டர் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இந்த சுற்றளவுக்கு நம்ம எடுத்திருக்கோமே அந்த அளவையும் வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுட்டு இங்கே வந்து கரைச்சி விட்றாதீங்க. இப்போ நம்ம இந்த அரை இன்ச்சு எடுத்திருக்கோமே அதை வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. அதே மாதிரி ஆம்கோல் அளவு எங்கே எடுத்திருக்கீங்களோ அதையும் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. இப்போ அவ்வளோதான், கையோட அளவு வந்து ஈஸியாக முடிஞ்சிருச்சு பாருங்கள். நான் தைக்கும்போது எனக்கு வந்து மாறிடும். நான் அதனால் வந்து கை குடஞ்சி வெட்டுறது லைனிங் ப்ளவுஸ் சுற்றி கரைச்சிட்டு ஜாயின் பண்ணும்போது தான் அந்தந்த கை லெஃப்ட் சைடு எது வருது ரைட் சைடு எது வருதுன்னு சொல்லிட்டு நான் கை வந்து குடஞ்சிக்கிடுவேன். அதனால் நான் வந்து ஆரம்பத்தில் சாதா தான் கை குடஞ்சி வெட்டுவேன். நான் தைக்கும்போது மாத்திரம்தான் இந்த கை வந்து குடஞ்சிக்கிடுவேன். இப்போ நான் உங்களுக்கு குடையிற அளவு வந்து காமிச்சிருக்கேன். இப்போ இதே அளவு வந்து நீங்கள் குடஞ்சி எடுத்துக்கிறோங்க. இப்போ கை கட் பண்ணியாச்சு. இப்போ முதுகு பகுதி வந்து கட் பண்ணிடுவோம். இதில் மெயின் பீஸ் நிறைய இருக்குது. அதனால் வந்து நான் லைனிங் வந்து க இறக்கம் வைக்கலை, மெயின் பீஸை மடித்து அடிக்க போகிறேன். அதனால் ப்ளவுஸோட மொத்த அளவு மாத்திரம் வச்சுக்கிறேன். நான் மேக்ஸிமம் வந்து வச்சு திருப்ப மாட்டேன். அதனால் வந்து இதில் தான் சேர்த்து எடுத்துக்கிறேன். பதினாலு இன்ச்சு ப்ளவுஸோட இறக்கம், அரை இன்ச்சு வந்து தையலுக்குள்ளது. அப்போ மொத்தம் வந்து பதினாலரை இன்ச்சு வைக்கணும். பதினாலரை வந்து தையலோடு சேர்த்து வச்சுக்கிறோங்க. அரை இன்ச்சு தையலுக்கு அரை இன்ச்சு, நான் அரை இன்ச்சு பிடிச்சி தைப்பேன், அதனால அரை இன்ச்சு வைக்கிறேன். நீங்கள் கால் இன்ச்சு த இது பண்ணுறவங்களா இருந்தால் பதினாலே கால் அந்த மாதிரி அரை இன்ச்சு அந்த அதில் வந்து வித்தியாசம் எவ்வளோ வருது பிடிச்சி தைக்கிறதுல தான் இருக்குது. இப்போ நான் அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கிறதுனால அரை இன்ச்சு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த நம்ம எடுத்த உயரத்துலேருந்து ரெண்டரை இன்ச்சு வந்து கழுத்து எடுத்துக்கிறோங்க. ஒருத்தர் ரெண்டே முக்கால் மூணு எடுப்பாங்க. நான் வந்து எப்படியும் கால் இன்ச்சுக்கு மேலே பிடிச்சி தைச்சிருவேன். அதனால எனக்கு வந்து ரெண்டரை இன்ச்சு போதும். அதுவே அகலம் நான் கரெக்டாக வரும். இது வந்து ஷோல்டர் வந்து ரொம்ப சின்ன ஷோல்டர் வந்து அவங்க வந்து ரெண்டு இன்ச்சு தான் ஷோல்டர் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டரை இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். நம்ம தச்சு இந்த பக்கம் கால் இன்ச்சு இந்த பக்கம் கால் இன்ச்சு தையலுக்கு போனதுக்கப்புறம் நமக்கு வந்து ரெண்டு இன்ச்சு கிடச்சா போதும். அதனால் ரெண்டரை தான் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டரைலேருந்து கரெக்டாக ஆறு இன்ச்சு ஆம்கோல் எடுத்திருக்கேன். அளவு ப்ளவுஸ் இல்லை. இது வந்து ஒம்பது இன்ச்சு வந்து சுற்றளவு, அதாவது பதினெட்டு. அந்த பதினெட்டில் பாதி ஒம்பது. நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்து வச்சுக்கிறேன், பதினோரு இன்ச்சு வச்சுக்கிறேன். அவங்களுக்கு பிரித்து விட கொஞ்சம் துணி ஒரு மூணு தையல் போக மீதி இருக்கிற துணி வந்து பதினோரு இன்ச்சு வந்து சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை போட்டு தானே பின்பாகம் எடுக்க போகிறோம். அப்போ நமக்கு வந்து பதினெட்டில் ஒம்பது, ஒம்போதோடு சேர்த்து ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்து எடுத்திருக்கேன். அவங்களுக்கு வந்து பத்து இன்ச்சு கழுத்து இறக்கம். நான் வந்து ஒம்போதரை வைக்கிறேன். ஏன்னா அது கீழே வந்து பத்தரைக்கு மேலே ஆயிரும். நான் ஒம்போதரை தான் கழுத்து இன்ச்சு. நம்ம தச்சு திருப்பும்போது கரெக்டாக வந்து பத்து வந்துடும். இது வந்து எல்லாருக்கும் உள்ளது தான். இந்த அளவு பார்க்கும்போது அதை மாத்திரம் கரெக்டாக பார்த்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த நம்ம பதினோரு இன்ச்சு லென்த் அகல் லென்த் எடுத்துருக்கோமே அதில் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. நீங்கள் ஸ்கேல் வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறீங்க. நான் ரெகுலராக வரைகிறதுனால எனக்கு வந்து நேர கரெக்டாக வந்துடும். அதனால் நான் அது நேர போட்டுறேன். இப்போ இது வந்து தையலுக்குள்ள அளவு. இது வந்து இதில் வந்து நம்ம அந்த கைக்கு பிடிச்சி, அதாவது இடுப்பு பிடிச்சி அடிப்போமே அதுக்குள்ள அளவு.
இதிலே எல்லாமே வந்துடும். இந்த சென்ட்ரு வந்து நம்ம பிடிச்சடிக்கிறோமே அதுக்குள்ளே சென்டருக்குள்ளே தையல் வந்து ஒரு அரை அரை இன்ச்சு நான் பிடிச்சடிப்பேன். அதுக்கு தான் சேர்த்து அதில் வந்து எடுத்திருக்கேன். இப்போ மேலேருந்து ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக ஒரு ஒரு இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. உள் வாங்கியே கரெக்டாக குடஞ்சிருங்க. அவ்வளோதான். இது வந்து ஃப்ரண்ட், இது வந்து பேக் நெக் வந்து கட் பண்ணி இது வரைஞ்சாச்சு. இது அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. நல்லா வந்து டீப்பான ரவுண்டாக இருந்ததுன்னா கரெக்டாக ரவுண்டு வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. You type போட்டுறாதீங்க. அப்போ வந்து ரவுண்ட் இந்த மாதிரி ரவுண்டு போட்டிங்கன்னா பாவும் இல்லாமல் ரவுண்டும் இல்லாமல் நல்லா வித்தியாசமாக வரும் கழுத்து வந்து ஒரே மாதிரி. இப்போ இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஷோல்டரும் சின்னதாக இருக்கும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கு வந்து ரெடிமேடு லுக் வரும் ப்ளவுஸ் தைச்சோம்னா. இப்படி கொண்டு போகாமல் கீழே வந்து கத்திரியை பிடிச்சி இப்படி கொண்டு போங்க. அப்போ வந்து நெக் வந்து நல்லா நீட்டாக வரும் உங்களுக்கு. எப்போவுமே ஒரு ரெண்டு இன்ச்சு வந்து சேர்த்து வைங்க. இப்போ ஒம்பது இன்ச்சு வச்சுருக்கேன்னா ரெண்டு வந்து பதினோரு இன்ச்சு அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோங்க. நமக்கு அதுக்கு மேலே தேவையில்லை. இப்போ நம்ம எடுத்திருக்க ஆம்கோல் வந்து எவ்வளோ பார்த்துருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து இதை பார்த்துக்கிறோங்க. அரை இன்ச்சு வந்து தையலுக்கு விட்டுருங்க. ஷோல்டர் வந்து அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க. அதுலேருந்து வந்து பாருங்கள், இதை வந்து கரெக்டாக நம்ம வந்து கரெக்டாக இழுத்து வரும். அதனால அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க எங்கே வருது அப்படின்னு. நம்ம எடுத்த அந்த ஆம்கோல் அளவுக்கு அதை வந்து கரெக்டாக ப்ளவுஸில் நம்ம இந்த கையை பார்த்து தான் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ இங்கே ஜாயின் போட்டோம்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வரும். நம்ம இந்த இடுப்பு பிடிக்கும்போது இது வந்து கரெக்டாக வந்துடும். லைட்டாக ஒரு ஏற்ற கொஞ்சோண்டு தான் வரும், ரொம்ப வித்தியாசம் வராது. தைக்கும்போது அது கரெக்டாக உள்ளே போயிடும். இப்போ ஆம்கோல் அளவு வந்து கையை வச்சு ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா துணி இடுப்பு சுற்றளவுக்கு ஒவ்வொருத்தருக்கு வந்து ஆம்கோல் விட அதாவது பாடி சுற்றளவு வந்து பெருசு வரும். அதனால இந்த துணி கொஞ்சம் சேர்த்தே கட் பண்ணிக்கிறோங்க. ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சுக்கு வந்து சேர்த்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ கை அகலம் வந்து இப்போ இந்த ஆம்கோல் அளவுலேருந்து நமக்கு வந்து இவ்வளவு இருக்குது. ஒரு ஒரு ஒன்றரை இன்ச்சு, இது ஒன்றரை இன்ச்சில் ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ நம்ம இடுப்பு பிடிச்சோம்னா பிடிக்கும்போது இந்த இடம் சுருங்கிரும். இந்த இடம் மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணி விடுறதுக்கு கரெக்டாக வரும். என்னடா எப்போவுமே இதை வந்து சேர்த்து கட் பண்ணுறோம்னு நினைக்காதீங்க. இதை விட கொஞ்சம் தான் ஜாஸ்தி வரும் தச்சு திருப்பும்போது. இப்போ வந்து முன்பாகம் கட் பண்ணிடலாம். இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. நல்லா இழுத்து பார்த்துக்கிறோங்க கிராஸ் வருதா அப்படின்னு. இதுக்கு வந்து அளவு ப்ளவுஸே கிடையாது. அளவு ப்ளவுஸ் இல்லாமல் நான் அளவு எடுத்திருக்கேன். அதை வச்சு நான் வந்து உங்களுக்கு வந்து கட்டிங் போடுறேன். அளவு ப்ளவுஸ் இல்லை.
இப்போ இதுக்கு வந்து ஆறரை இன்ச்சு கழுத்து இறக்கம் வந்து எடுத்துக்கிறோங்க ஃப்ரண்ட்டு. இப்போ இந்த பக்கம் ஒரு நாலு இன்ச்சு இறக்கத்துக்கு வந்து மேலே வந்து கீழே இருந்து ஒரு நாலு இன்ச்சு இறக்கத்துக்கு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம அந்த ஆறரை இன்ச்சு எடுத்துருக்கோமே, அதில் கரெக்டாக கொண்டு போய் இதை வந்து சேர்த்துருங்க. உள் வாங்கி கரெக்டாக ஒட்டி வந்து மார்க் பண்ணிடுங்க. இல்லைன்னா ஷோல்டர் அகலம் வந்துடும். அந்த அகலம் அதை வந்து கரைச்சி விடும்போது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அதனால் கட் பண்ணும்போதே கரெக்டாக சேர்த்து கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து முன்பாகத்தை வந்து எடுத்துருவோம். இப்போ நம்ம அந்த ஆறரை இன்ச்சு எடுத்துருக்கோமே, அதில் வந்து முன்கழுத்து இது வந்து இதை கரெக்டாக வந்து ரவுண்டு போட்டுக்கலாம். கரெக்டாக ரவுண்டு அதை வந்து ரவுண்டு போட்டுக்கிறோங்க, முன்னாடி ரவுண்டு. இப்போ நம்ம தையலோடு சேர்த்து கரெக்டாக பதிமூணு இன்ச்சு வந்து இறக்கம் எடுங்க. அதாவது முன் முன்பாகத்துக்கு இறக்கம் அரை இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறோங்க. கிராஸ் கட்டிங் நல்லா இழுத்து கொடுக்கும். நேர் கட்டிங்னாத்த அதிகமாக வைக்கணும். ப்ளவுஸும் வந்து சின்ன ப்ளவுஸ் தான். நம்ம எடுத்திருக்க அந்த பதிமூன்றரை இன்ச்சுக்கு வந்து நேராக வந்து கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து ரொம்ப கீழே இறக்கிடாதீங்க, மேலே ரொம்பவும் ஏற்றிடாதீங்க. கரெக்டாக ரெண்டு இன்ச்சு எடுங்க. கீழே இறக்குனீங்கன்னாலும் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்க மாதிரி இருக்கும். மேலே போயிடுச்சுன்னா ரொம்ப ஷார்ப்பாக மேலே போகிற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டு இன்ச்சு எடுங்க. இந்த பக்கத்தில் வந்து கொஞ்சம் அந்த கப் சைஸ் நமக்கு மேலே ஏறி வரும். அதனால் ஒரு ரெண்டே கால் இன்ச்சு எடுங்க. இதுலேருந்து கரெக்டாக நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. டாட் பாயிண்ட்டுக்கு வந்து அந்த நாலு இன்ச்சுக்கு அப்படியே நேராக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த ரெண்டு எடுத்திருக்கோமே, அதுலேருந்து நான் எப்போவுமே ரெண்டு தான் வைப்பேன். எனக்கு ரெண்டு வந்து கரெக்டாக வரும், எந்த ஒரு ஆல்ட்ரும் வராது அதில் வந்து. அவ்வளோதான். இப்போ இதை மாத்திரம் வந்து கரெக்டாக அந்த உள் வாங்கி நம்ம முன்கைக்கு வந்து லைட்டாக குடஞ்சி குடஞ்சி வெட்டுற மாதிரி ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி தையலோடு தான் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், ஃப்ரண்ட்டு வேலையும் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ கரெக்டாக வளைச்சி நீட்டாக கட் பண்ணிடுங்க. அந்த நெக்கு மாத்திரம் ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து மாத்திரம் அந்த ரவுண்டு வர்ற மாதிரி. ஆல்ரெடி வந்து ஷோல்டர் சின்னது, அதனால நமக்கு வந்து கரெக்டாக தான் வரும். இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணும்போது அளவு கரெக்டாக பார்த்து கட் பண்ணிடுங்க.
ரெண்டு இன்ச்சு ஷோல்டருங்கும்போது ரவுண்டு நீட்டாக வரும். நம்ம முன்னாடி ஃப்ரண்ட்டும் வந்து இறக்கியிருக்கோம், அதனால பிரச்சனை இல்லை. இதை வந்து மடித்து போட்டு பார்த்துக்கிறோங்க. இதில் வந்து கரெக்டாக ஒன்றரை ஒன்றரை நான் வந்து இதில் வந்து ஒரு இன்ச்சு அகலம் தான் வைக்கிறேன். ஒரு இன்ச்சு அகலம், மூணு இன்ச்சு லென்த்து, அந்த அளவுக்கு தான் நான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு இன்ச்சுக்கு தான் வச்சுருக்கேன். ஒரு ஒன்றே கால் இன்ச்சு, ஒன்றரை வரும், ஒன்றரை ஒன்றரை மூணு இன்ச்சு வரும் டாட் பாயிண்ட்டு. நான் வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வச்சுருக்கேன், மூணு இன்ச்சு லென்த்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சென்ட்ரு பார்த்துக்கணும். சென்ட்ரு பார்த்துட்டு தான் இந்த அளவுக்கு இதிலேருந்து ஒரு இன்ச்சு கணக்கு பார்த்துருங்க, இதிலேருந்து ஒரு இன்ச்சு. அதே மாதிரி இப்போ இந்த ஆம்கோல்லேருந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு கேப்பு, இந்த மூணுதுக்கும் வந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு கேப்பு வேணும். இந்த அளவுக்கு வந்து டாட் பிடிச்சிருங்க. இப்போ இது வந்து சென்ட்ரு. இப்போ இதில் கொண்டு வந்து கரெக்டாக மைல்டாக தான் பிடிச்சி கொண்டு வரணும். இந்த இடம் பிடிக்கும்போது அதை மாத்திரம் பார்த்துக்கிறோங்க. அவ்வளோதான் டாட் பாயிண்ட்டுக்கும் உள்ளது. இப்போ இதை வந்து மார்க் பண்ணிடலாம். நான் வந்து பிடிக்கும்போது கரெக்டாக ப்ளவுஸை பார்க்காம நமக்கு வந்து அளவு தெரியும். ரெகுலராக பிடிக்கிறவங்களுக்கு ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே அளவு ப்ளவுஸ் பார்த்துருவோம். இது வந்து அளவு எடுத்து தைக்கிறதுனால உங்களுக்கு நான் வந்து சொல்லித்தரேன். இப்போ வந்து முன்பாகமும் கட் பண்ணி வச்சு பட்டி கட் பண்ணிடுவோம். இப்போ இந்த பட்டியை வந்து ரஃப்பாக கட் பண்ணி வைக்கிறேன். லென்த்து மாத்திரம் போட்டு நம்ம வந்து முன்பாகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டியை வந்து கட் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து மூணு இன்ச்சு பட்டி இருந்தால் போதும். இப்போ இந்த அரை இன்ச்சு, இங்கே ஒரு க அரை இன்ச்சு வந்து இந்த லென்த்து, இதை இப்படியே மடித்து தைக்கிற மாதிரி. இப்போ மேலே வந்து அரை இன்ச்சு அப்படியே மார்க் பண்ணிங்கன்னா தையலுக்கு உள்ளது. இப்போ இந்த அளவு வந்து நான் உங்களுக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். கீழே வந்து தையலுக்கு நமக்கு போதும். கரெக்டாக மூணு இன்ச்சு வருது பாருங்கள். தையலுக்கு மேலே போக கரெக்டாக மூணு இன்ச்சு இருக்குது. மூணு இன்ச்சு தான் பட்டி வரும். நம்ம எக்ஸ்ட்ரா வந்து இதை தச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருந்ததுன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா வந்து கரைச்சி விட்டுக்கலாம். ப்ளவுஸை நம்ம அளவு நம்ம முன்பாகம் போட்டு அளவு எடுக்கிற ப்ளவுஸில் வந்து, அதாவது ப்ளவுஸ் இல்லாமல் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் முன்பாகத்தை போட்டுட்டு அதை தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம முன்பாகம் டாட் பிடிச்சிட்டு ஃப்ரண்ட்டும் பேக்கும் போட்டு எவ்வளோ குறை இருக்குது அப்படிங்கிறத பார்த்து கணக்கு பண்ணி நீங்கள் பட்டி ஜாயின் பண்ணிக்கிறீங்க. நான் ஒரு ரஃப்பாக வந்து இதில் வந்து வெட்டி வச்சுருக்கேன். நான் இது முடிஞ்சதுன்னா நான் தைக்கிற வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இப்போ மெயின் பீஸை வந்து வெட்டிடலாம். இப்போ இதில் வந்து கரை இருக்குது. இதை தான் வந்து நான் பைப்பிங் வைக்க போகிறேன்.
கரைக்கு முன் சாரீ வந்து இந்த கலரு நம்ம தைக்கும்போதே பைப்பிங் மாதிரி கரெக்டாக அளவெடுத்து தைச்சிடணும். ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு, அப்படி இல்லை கழுத்துக்கு வேறு கலர் கொடுக்குற மாதிரி இருந்தால் கைக்கும் கழுத்துக்கும் வேறு வேறு கொடுக்காதீங்க, அதை வந்து மாற்றிக்கணும். இப்போ இது வந்து குறுக்க வருது. இப்போ உள்ள ப்ளவுஸில் எப்படி வருதோ அந்த மாதிரி குறுக்க வந்திருக்கு கரை. கை மாத்திரம் இந்த நெட்டு வெட்டிட்டு நமக்கு வந்து முதுகு பகுதி வந்து நேர் போட்டு எடுக்கணும். இப்போ எந்த அளவுக்கு வந்து நம்ம தையலுக்கு சேர்த்து வெட்டி இருக்கிறோமோ அதை வந்து இறக்கிக்கிறோங்க, அரை இன்ச்சு சேர்த்து. இப்போ கை வந்து இந்த லென்த்து போட்டு குறுக்க போட்டு எடுத்தாச்சு. கை வந்து மேக்ஸிமம் குறுக்க போடக்கூடாது, ஏன்னா இந்த பார்டர் இருக்குது, வெட்டி வச்சோம்னா அசிங்கமாக இருக்கும். அதனால கை வந்து இந்த இது எடுத்திருக்கேன். பிரிக்கிற பார்டராக இருந்ததுன்னா நம்ம நேர் போட்டுக்கலாம். இது வந்து ஜருகை, அதனால நம்ம வந்து அதே நெட்டு என்ன இருக்கோ அதே அப்படியே போட்டுக்கலாம். இப்போ முதுகு நீங்கள் அதே மாதிரி போட்டுறாதீங்க. பேக்கில் போடும்போது இதை வந்து நேர் பார்த்துக்கிறங்க, இந்த நெட்டு போட்டு எடுத்துக்கிறோங்க. பூவும் வந்து நமக்கு வந்து இந்த லென்த்து தான் வருது, இதை பார்த்துக்கிறங்க இழுத்து. இது வந்து கரை தான் இருக்குது, அதனால நமக்கு வந்து இறக்கம் கண்டிப்பாக அதிகமாக தேவையில்லை. எந்த பக்கம் கரை நீட்டாக இருக்குன்னு பார்த்துக்கிறோங்க, சுருக்கம் இல்லாமல். லைனிங் வந்து கணக்காக கட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த கரை இருக்கிறதுனால ஒரு மடிப்புக்கு தேவையான அளவுக்கு மாத்திரம் துணி எடுத்துக்கிறோங்க. எந்த அளவுக்கு வந்து நீங்கள் முக்கால் இன்ச்சு அடிப்பீங்களா, ஒரு இன்ச்சு அடிப்பீங்களா, அந்த அளவு கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து அடிப்பேன். நீங்கள் வந்து இந்த அளவுக்கு அப்படியே மேலே வந்து மடித்து தைக்கிற அளவுக்கு வந்து இதை வந்து எடுத்துக்கிறோங்க. கட் பண்ணும்போது மெயின் பீஸ் கட் பண்ணும்போது ஒரு பத்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணால் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நல் நம்ம கட் பண்ணி தச்சு கொடுத்துட்டோம்னு சொன்னால் ப்ளவுஸ் வந்து ஆல்ட்ரேஷன் இல்லாமல் நமக்கு வந்து துணி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கு வந்து கை நடுக்கம் வராது, தாராளமாக தச்சிடலாம். இப்போ துணி தாராளமாக நிறைய இருக்குது உங்களுக்கு வந்து. இது அப்படியே வந்து இப்போ நம்ம அது நேர் போட்டோம், கை வந்து குறுக்க எடுத்திருக்கோம் அந்த இதில் வந்து. இப்போ இது வந்து கிராஸ் எடுக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிராஸ் தான் எடுக்கணும். இதை நல்லா நீட்டாக எடுத்து விட்டுக்குருங்க. இதுக்கு வந்து கிராஸ் கட்டிங்க்கு வந்து இப்படியே போட்டுக்கிறோங்க, ஜாயிண்ட் இல்லாமல் கரெக்டாக எடுத்துக்கிறோங்க.
இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஃப்ரண்ட்டும் கட் பண்ணியாச்சு. இதுவும் கிராஸு, இதுவும் கிராஸு. இப்போ இந்த வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள். இதை வந்து ரெண்டு பட்டியாக போடுறதுனால துணி தாராளமாக இருக்குது. கொக்கி பட்டி வி பட்டி அளவுக்கு வந்து. இப்போ இந்த லென்த்தை பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. பட்டிக்கு உள்ள லென்த்து இது அப்படியே நம்ம என்ன அளவுக்கு எடுத்திருக்கோமோ அதே அளவுக்கு வந்து அதை மடிச்சு விட்டு எடுத்துக்கிறோங்க. இப்போ இதை வந்து நமக்கு வந்து வளையம் கொக்கி அதுக்கு வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு ரெண்டு பீஸாக இருக்குது, அதாவது நாலு இருக்குது. இதை அப்படியே வச்சு நம்ம தைச்சிடலாம். ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். உங்களுக்கு பட்டி தைக்கிறதுக்கு ஒரு தையலோடய முடிஞ்சிடும். இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணியிருக்கோம். அதாவது அளவு எடுத்து கட் பண்ணுறது. நான் அந்த அளவுக்கு வந்து அளவு எடுத்து வச்சுருந்தேன். அதே அளவு வந்து போட்டு உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிச்சிருக்கேன். அளவு ப்ளவுஸ் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு தடவை எடுத்து பாருங்கள். அளவு ப்ளவுஸ் வந்து ஒரு தடவை கட்டு த அதை அளவை எடுத்து நீங்கள் தச்சு கொடுத்துட்டீங்கன்னா அந்த அளவு ஞாபகம் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் அதே அளவை போட்டு எடுத்துடலாம். ப்ளவுஸ் நமக்கு தேவையில்லை. கை சுற்றளவு பாடி சுற்றளவு இருந்தாலே நமக்கு வந்து போதும். ஈஸியாக வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சிடலாம். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கட்டிங் பார்க்கும்போது அதை வந்து நம்மளும் அதை வந்து மாற்றி பார்க்கணும். நமக்கு வந்து எந்த கட்டிங் புரியுதோ அது நமக்கு கரெக்டாக வருது, ஆல்ட்ரேஷன் இல்லாமல் வருதுன்னு சொன்னால் நீங்கள் அந்த இதை வந்து அப்படியே மாற்றாமல் அதே தைச்சிக்கிறங்க. இப்போ தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.